வணக்கம். தேடாதே தொலையாதே, அத்தியாயம் ஆறு. இரவு நேரம் ஒன்பது மணிக்கு கூட கூட்டம் வற்றவில்லை. பௌர்ணமி வேறு. பூசாரி சளைக்காமல் வருகின்றவர்களுக்கு குங்குமம் கொடுத்து தட்டில் காசு பார்த்தபடி இருந்தார். கண்ணாயிரத்துக்கும் பழைய ரசீது புத்தகம் முழுவதுமாக விற்று முடிந்து களவு போன அளவு பணம் திரும்ப கிடைத்து விட்டது. அப்பாடா என்று இருந்தது. ஒன்பது மணி என்பதை பத்து மணி வரைக்கும் தொடர்ந்துவிட்டு கூட்டம் குறையவும் தான் கவுண்டரை மூடினார். மிகவும் களைப்பாக இருந்தது. மனசுக்கும் நெருடலாக இருந்தது. இத்தனை வருடத்தில் இப்படி பணம் களவு போனதில்லை. லேசாக கண்ணீர் கூட வந்தது. பணத்தை எடுத்துக்கொண்டு அலுவலக அறைக்கு செல்லும் முன் சன்னதிக்கு போய் அந்த காளி முன் நிற்க வேண்டும் போல இருந்தது. அவளிடமே நான் என்ன பாவம் செய்தேன், எனக்கு எதற்கு இந்த சோதனை என்று கேட்க வேண்டும் போலவும் இருந்தது. நேராக கேஷ் பாக்ஸுடன் போனார். கூட்டமும் அடங்கி பூசாரி தட்டு காணிக்கையை எண்ணிக்கொண்டிருந்தார். கண்ணாயிரம் வரவும், வாவே, வழக்கத்தை விட நல்ல வசூல் போல இருக்கே என்று ஆரம்பித்தார். ஆமாம் பூசாரி, சீட்டு கொடுத்து மாளல. ஜனங்க பத்து ரூபாய்ங்கிற இடத்துல நூறு ரூபானாலும் வாங்குவாங்க போல இருக்குது. அம்புட்டு பக்தி. அம்புட்டு பக்தி இல்லவே, அம்புட்டு பிரச்சனை. பூசாரி நிமிர்ந்து கூட பார்க்காமல் எண்ணியபடியே பேசினார். அதுவும் சரிதான். பத்து வருஷம் முந்தி இந்த கூட்டம் ஏது, இருபது வருஷம் முந்தி இதே கோவில நாம எட்டு மணிக்கெல்லாம் பூட்டி அடைச்சிருக்கோமே. போக போக விடிய விடிய திறந்து வைக்கிற நிலை வரப்போகுது பாரு. என்ன வந்து என்ன புண்ணியம், ஆத்தா நெசமா இருக்காளா பூசாரி? கண்ணாயிரம் அப்படி ஒரு கேள்வி கேட்கவும் அப்போதுதான் பூசாரியும் நிமிர்ந்தார். என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் ஒரு வினாடி தவிக்கவும் செய்தார். கண்ணாயிரம் கண்கள் கலங்கி குளமாகி விட்டிருந்தது. எலே, என்னையா இப்படி கேட்டுப்புட்ட என்றார் காற்று குரலில். பின்ன என்ன பூசாரி, அவ இருந்தா அவ கோவிலுக்குள்ளவே களவு போகுமா? பத்தாயிரம்ல பூசாரி போயிருக்குது. தப்பே பண்ணாத நானும் இல்ல பழைய டிக்கெட்டை வித்து அதை சரி பண்ற நிலை வந்திருக்கு. எப்படி பார்த்தாலும் இந்த பணமும் கோவிலுக்கு தானே சேரணும். கண்ணாயிரத்தின் நியாயம் பூசாரி காளியப்பனுக்கும் புரிந்தது. கண்ணாயிரம், உன் மனசு எனக்கு புரியுது ஐயா. இம்புட்டு கூட்டம் நம்பிக்கையோட வர இடத்துல தான் ஒருத்தன் தன் களவை மட்டும் நம்பி வந்திருக்கான். ஆத்தோரமா அசிங்கமும் இருக்க மாதிரி மனுஷங்க வாழற வீட்டுக்குள்ள எலியும் பெருச்சாளியும் இருக்கிற மாதிரி தான்யா இதுவும். ஆத்தா நிச்சயம் அவனுக்கும் ஒரு கணக்கு வச்சிருப்பா. அதுக்காக அவளால பொழைச்சுக்கிட்டு இருக்கிற நாம இப்படியா கேள்வி கேட்கறது? இதெல்லாம் பேச நல்லா இருக்கு பூசாரி, ஆனா என் மனசு கிடந்து தவிக்குது. அந்த பத்தாயிரம் ஒன்று திரும்ப கிடைக்கணும், இல்லாட்டி நான் அதை எப்பாடு பட்டாவது கட்டிடணும். அப்பதான் என் மனசு அடங்கும். கண்ணாயிரம், இங்கே எதுவுமே காரணம் இல்லாம இல்லை. உனக்கே நான் ஒரு விஷயம் சொல்றேன். இவ்வளவு கூட்டம் வருதே, இவ்வளவு தட்டுக்காசு விழுவுதே, இது என்ன மட்டும் நல்லா சம்பாதிச்சுக்கோன்னு விட்டுட்டதா நினைக்கிறியா? பூசாரி கேட்ட விதமே அலாதியாக இருந்தது. நீ என்னையா சொல்ல வர?
எனக்கும் ஒரு அளவை இவ வச்சிருக்கா. எப்பவாவது ஆயிரம் ரெண்டாயிரம் கூடும்போது வீட்டில் என் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு நோவு நொடி வந்து அந்த காசு அதுக்கு போயிடுது. இங்கே தட்டில் காசு எனக்கு கூட கிடைச்சாலே மனசு கடந்து மருகுது, யாருக்கு என்ன நோவு வரப்போகுதோன்னு சொல்லும்போதே பூசாரியின் கண்கள் கலங்கி விட்டன. பாரு, இன்னைக்கு நாலாயிரம் கூட வந்திருக்கு. இப்போ தான் வீட்டிலேருந்து ஃபோன் வந்துச்சு. எங்கள் அம்மா தள்ளாத வயசில் கொல்லைக்கு புகையில வழுக்கி விழுந்து எலும்பு முறிஞ்சு போச்சான். டாக்டர்கிட்ட போனாதான் உனக்கே தெரியுமே, இப்பெல்லாம் தலைவலி காய்ச்சல்னாலே எக்ஸ்ரே ஸ்கேனுன்னு நம்மளை போட்டு தாளிச்சு விடுறாங்க. இங்கே எலும்பே முறிஞ்சு போச்சு. இந்த கூடுதல் பணம் எதுக்குன்னு தெரிஞ்சிடுச்சா? பூசாரி கேட்கவும் அது சற்று ஆறுதலாக இருந்தது கண்ணாயிரத்துக்கு. இப்படி பார்த்து பார்த்து நம்ம விஷயத்துல நடந்துக்கிற இவ நம்ம பிரசிடென்ட் மாதிரி ஆளுங்களுக்கிட்ட மட்டும் ரொம்பவே தாராளமா இருக்காயா. பாரு, இன்னைக்கு டிவிக்காரி ஒருத்தி படம் பிடிக்கிறேன்னு வந்துட்டா. நம்ம கோவில் நாகமும் ஆத்தா மேல கம்பீரமா உட்காந்துருச்சு. இவ படம் பிடிக்கிறேங்கவும் இறங்கிடுச்சு. இனி அது வருமானே எனக்கு சந்தேகமா இருக்கு. நான் கூட சாடமாடையா பார்த்தேன். அவ உடுப்பே சரியில்லை. நல்ல பொம்பளையாவே அவளை என்னால நினைக்க முடியல பூசாரி. தான் வீட்டுக்கு தான் கூட்டிக்கிட்டு போயிருக்காரு. போறதுக்கு முந்தி நம்ம கோவில் பிராகாரத்துல இருக்கிற விக்ரமாதித்த ராசா காசு மாலை பத்தின கல்வெட்டை படம் பிடிச்சிருக்கா. அது எதுக்கு? இப்பதான் டிவிக்காரங்களுக்கு நாடகமெல்லாம் அலுத்துக்கிட்டு வருதே, அதனால அவங்களுக்கு அவங்க வண்டி ஓட்ட புதுசு புதுசா பல விஷயம் தேவைப்படுது. அதுல நம்ம கோவில் மாதிரி அதிசயங்களும் ஒன்று. அதுலேயும் ஆத்தா கழுத்துல பாம்போட காட்சி தரது ஒன்று போதாதா? அதை வச்சே ஒரு வாரம் ஓட்டிடுவாங்களே. அப்ப அந்த பொண்ணு வந்தது அதுக்கு தானா? பொறவு இந்த பிரசிடென்ட் வழிய ஆரம்பிச்சிட்டாரு. நல்ல நாள்லயே இந்த ஆள் எப்படின்னு நமக்கு தானே தெரியும். அதுலேயும் அந்த விக்ரமாதித்த ராசா காசு மாலை மேல அந்த ஆளுக்கு எப்பவுமே ஒரு கண்ணு உண்டு. அதெல்லாம் பத்திரமா இருக்குல்ல? நான் இருக்கிற வர பாதுகாத்துடுவேன்யா. அப்புறம் எப்படியோ எனக்கு தெரியாது. பூசாரி, நம்மளையே இவ தானே பாத்துக்கிறா, இதுல நாம பாத்துக்கிறோங்கிறதே தப்பில்லையா? மடக்கிட்டியே, அதான் உண்மை. இத்தனை நூறு வருஷம் அதை பார்த்துக்கிட்டவளுக்கு இனிதானா பார்த்துக்க தெரியாது? நம்புவோம், நல்லதே நடக்கட்டும். சரி சரி, போய் ஆஃபீஸை பூட்டிட்டு புறப்படுற வழியை பாரு. இந்த களவு சமாச்சாரத்தையும் அதோ அவகிட்ட விட்டுரு. நீ ஒன்றும் தெரிஞ்சு தப்பு பண்ணலை. நிச்சயம் நல்ல வழியை காட்டி அதுக்கும் ஏதாவது அவ பண்ணுவா. பூசாரி நம்பிக்கை இழக்காமல் பேசியது மட்டும் சற்று ஆறுதலாக இருந்தது கண்ணாயிரத்துக்கு. புறப்பட்டார். பூசாரியும் சன்னதி கதவை அடைக்க ஆயத்தமானார். உள்ளேயே கருவறையை ஒட்டி அந்த கால இரும்பு கஜானா. ஐநூறு வருஷத்துக்கு முன்பு காளி ஆதித்த பாண்டிய தேவன் என்பவன் உபயமாக கொடுத்த கஜானா பாத்திரம். இப்போதுதான் அடுக்கடுக்காய் உள்கூடுகளுடன் கூடிய பீரோ. அன்றெல்லாம் அண்டா போல ஐம்பன் பாத்திரம்தான் கஜானா பாத்திரம். அதை திறக்கவும் மூடவும் தனி திறமை வேண்டும். அதில்தான் அந்த காசு மாலையிலிருந்து அந்த ராஜகாளியின் அவ்வளவு நகைகளும் இருந்தன.
அதை ஒரு பார்வை பார்த்தார். மனசுக்குள் சின்னதாய் ஒரு சலனம். போய் திறந்தே பார்த்தார். அதை திறக்க அந்த ஊரிலேயே எப்போதும் இரண்டு பேருக்கு தான் தெரியும். ஒருவர் பூசாரி, இன்னொருவர் கோவிலின் அறங்காவலராக இருப்பவர். இவர்கள் தங்கள் காலத்துக்கு பிறகு என்று அடுத்து வருபவர்களிடம் எப்படி திறப்பது என்பதை சொல்லிவிட்டு செல்வார்கள். சாவியை போட்டு திருப்பினால் திறந்து கொள்ளும் முறை கிடையாது. கஜானா அண்டாவின் பக்கவாட்டில் மூன்று கைப்பிடிகள் இருக்கும். அதில் முதலில் எதை திருக வேண்டும், பிறகு எதை திருக வேண்டும், அதை எத்தனை முறை திருக வேண்டும் என்றெல்லாம் ஒரு கணக்கு இருக்கிறது. அந்த கணக்கு மாறினால் அவ்வளவுதான். அதன் பின் அதை திறக்கவே முடியாது. அது சிக்கிக் கொண்டு விடும். பூசாரி சர்வ ஜாக்கிரதையாக ஒரு கும்பிடு போட்டுவிட்டு திறந்து பார்த்தபோது உள்ளே காளியம்மன் நகைகள் எல்லாமே இருந்தன. அதிலும் அந்த காசு மாலை கண்கொள்ளா காட்சி. ஒவ்வொரு காசும் ஒரு பவுன். அதில் விக்ரமாதித்தனின் ராஜசிம்மாசனம் ஒரு புறமும் அவனது வாள் மறுபுறமும் பொறிக்கப்பட்டு ஆயிரத்தி எட்டு காசுகளும் ஒரு அங்குலத்துக்கு இரண்டு காசு கணக்கில் பதிக்கப்பட்டு அந்த மாலை உருவாகி இருந்தது. மொத்தமாய் பத்து கிலோவுக்கும் மேலான எடை. ஆயிரம் வருஷத்து புராதன தன்மை. அந்த நாளைய தங்கத்தை செம்பன் மச்சம் என்பார்கள். இன்றைக்கு ஒரு பவுனை சாதாரணமாக நகைக்கடைக்காரர்களே இரு பங்கு கூடுதல் மதிப்புக்கு எடுத்துக்கொள்வார்கள். பழமையானதை பலம் மிக்கதாக கருதும் நம்பிக்கைவாதிகளோ எவ்வளவு வேண்டுமானாலும் தருவார்கள். மொத்தத்தில் அதன் மதிப்பு இன்று மிக குறையாது. அதுபோக அம்மன் கிரீடம், இடுப்பு ஒட்டியானம், கழுத்து நெக்லஸ், நவரத்தின ஹாரம், மூக்குத்தி, தோடு, கங்கணம், தங்கக்கத்தி, தங்க குங்கும பேழை, அலங்கார அணிகலன்களாக தங்கத்திலேயே கோடாரி, மழுவாயுதம், திரிசூலம் என்கிற ஐட்டங்கள். அந்த கஜானா பாத்திரத்தில் இதற்கு மேல் வைக்க இடமில்லை. அவ்வளவையும் பார்த்தவர் அதை தீண்டிய போது மிகவும் மகிழ்ந்தார். அதிலும் காசு மாலையை தொட்டபோது அந்த விக்ரமாதித்தன் ஸ்பரிசம் பட்டதை தானும் தீண்டிக் கொண்டிருக்கிறோம் என்று நினைத்தார். ரொம்பவே பரவசமாக இருந்தது. பூசாரிகளைத் தவிர வேறு யாருக்கும் அதை தீண்ட அனுமதி இல்லை. இத்தனை வருடங்களில் அதிகபட்சம் பூசாரியின் பரம்பரையின் பரம்பரையில் ஒரு இருபது பேர் அதை தொட்டிருக்கலாம், அவ்வளவுதான். பூசாரி போன்றவர்களுக்கு இப்படிப்பட்ட திருப்தி தான் பெரிய விஷயம். வீடு, வாசல், கார், பங்களா எல்லாம் கிடையாது. இந்த பாக்கியம்தான் இந்த உலகில் வேறு எவருக்கும் கிடையாதே. இறுதியாக கஜானா அண்டாவை பூட்டி இறுதி தீபத்தையும் காட்டிவிட்டு திரை போட்டு சன்னதிக்கு மறைப்பை உருவாக்கிவிட்டு வெளிப்புறம் வந்து தடித்த மரக்கதவுகளையும் இழுத்து மூடி பூட்டினார். பின்னர் கண்ணாயிரமும் காத்திருந்து கோவிலையும் ஆபீஸையும் பூட்டிவிட்டு கிளம்பினார். தேடாதே தொலையாதே அத்தியாயம் ஏழை கேட்க தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.